பெரும்பாக்கம் போகணும், வாங்க போகலாம் பெரும்பாக்கம். இந்த எலக்ட்ரிக் பஸ்ஸில் நம்ம போகிறோம். புதுசாக விட்ருக்காங்க பஸ்ஸு, வாங்க போவோம்.
அண்ணா கிலோமீட்டர் சொல்லுங்கண்ணா.
நோட் பண்ணாம போயிட்டீங்களா?
ஆ பிடிசி எண்ணூற்றி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டா?
எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு ஆமாம்மா.
ஆ
பேட்டரி சார்ஜ் வந்து நாற்பத்தி ஏழு.
அடுத்தது
பேட்டரி நாற்பத்தி ஏழு. எப்போ
கேமரா இருக்குது பாருங்கள், முன்னாடி கேமரா இருக்குது. அங்கே ரெண்டு கேமரா இருக்குது. ஏசி இருக்குது.
நேற்று எப்படி போட்டு போனீங்க? நேற்று எல்லாம்
எங்கேருந்து வந்தோம்ல?
ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்குது. எமர்ஜென்சி லாக்கு, ஏதோ லாக்கு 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 வந்து உடைக்கணும். அதை உடச்சிட்டு தான் நம்ம நம்ம வந்து வெளில போகணுமா எமர்ஜென்சிக்கு. இந்த பாருங்கள், அந்த லாக் கொடுத்துருக்காங்க பாருங்கள். லாக் ஃபஸ்ட் எய்ட்லாம் வச்சுருக்காங்க.
அதே போட்டு போகிறது தான் நல்லதாண்ணா.
டிரைவர் ஃபேன் வச்சுருக்காங்க.
அண்ணா ஹெல்மெட்டு போட்டு போகிறதே நல்லது.
டிரைவர் ஃபேனு ஃபேன் வச்சுருக்காங்க.
ஏன்னா நம்ம
நைன்டி ஃபைவ் எக்ஸ் தானே கொடுத்துருக்காங்க.
ஆமாண்ணா இங்கே அப்படி தான் கொடுத்துருக்கு.
நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க. நான் ஃபோன் வண்டியில் எங்கே பேசுங்க.
ஹலோ. ஆ அண்ணா நாங்கள் நைன்டி ஃபைவ் எக்ஸு உங்களுக்கு எங்கே இப்போவா?
நான் வரேன், போங்க, நீங்கள் வரேன், நீங்கள் போங்க.
ஆ.
ஓகே, பெருமாட்டு இப்போ பெரும்பாக்கம் கிளம்புறோம். போகிறோம் திருவான்மியூர்லேருந்து Perumbakkam. M T C bus electric new A C bus launch பண்ணியிருக்காங்க. இப்போ புதுசாக விட்ருக்காங்க. பாருங்கள், ஸ்மூத்தாக நல்லா போயிட்டு இருக்குது பஸ்ஸு. ஓகே, போகலாம். ஓகே நேயர்களே, இப்போ பெரும்பாக்கம் போகிறோம். திருவான்மியூர் பெரும்பாக்கம் போகலாம் வாங்க. கேமரா வச்சுருக்காங்க இங்கே பாருங்கள். ஏசி ஏசி வந்து நல்லா கூலிங், செம்ம கூலிங்காக வருது. ஆனால் இங்கே பாருங்கள்.